பிரசவம் பார்த்தது தப்புனா என்னைய தூக்கி ஜெயில போடுங்க.
நாளையோட ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகா வந்து சிந்துவா வீட்டுக்குள்ளே வரக்கூடாது சிவா இல்லாமல் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அவளே வந்து முடியாமல் இருக்கா, எந்த நேரத்தில் வந்து எது பேசணும்னு தெரியலையா மகா அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சிந்துவே இல்லை அத்தை சொல்கிறது கரெக்ட் தான், நான் டாக்டர் சார் வந்து இல்லாமல் வந்து நான் வந்து உள்ளே வர மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம சிந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சிவாக்கு வந்து உதவ வந்து சாட்சிலாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்திட்டாங்க. எதிர் வக்கீல் வந்து பார்த்திங்கன்னா சிவா வந்து வெளியில் விடக்கூடாதுன்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சிந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலாம் கூட்டிகிட்டு வந்து என்ன அரெஸ்ட் பண்ணுங்க என்ன அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போராடிட்டுருக்காங்க சிவாக்காக. லாஸ்ட்டில் வந்து ஃபைனலாக நம்ம சிவாவை வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. விடுதலை பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா செம டென்ஷன் ஆயிடுறாங்க சிவா வந்து விடுதலை ஆகிட்டோன்னே. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து வீட்டுக்கு இட்டுட்டு போகிறாங்க. அங்கே வந்து நம்ம சிந்து வந்து தயங்கி நிற்கிறாங்க. அப்போ தான் வந்து தெரிய வருது சிவாவுக்கு இது மாதிரி மகா வந்து சிவா இல்லாமல் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சிவாவே வந்து பார்த்திங்கன்னா சிந்துவை கைப்பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்குள்ளே. இதெல்லாம் பார்த்துருந்தா நம்ம மகா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க, காண்டாகிறாங்க. இவளை வந்து வெளியில் தள்ளணும்னு நினைக்கிறேன், ஆனால் இவ வந்து உள்ளே கூட்டிகிட்டு வரானே அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இது போல் நிறைய அப்படி தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.